வணக்கம். நம்ம காமாட்சியம்மன் ஜோதி நிலையம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க, கண்டிப்பாக நலமாக இருக்கணும். சரி, இன்னைக்கு என்ன ஒரு டாபிக் பார்க்கலாம் அப்படின்னா, பொதுவாக சந்திராஷ்டமம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஏன்னா பொதுவாகவே சந்திராஷ்டமா அப்படிங்கக்கூடிய ஒரு பயம், அச்சம் அப்படிங்கக்கூடிய விஷயம் இருக்கும். பொதுவாகவே ஜாதகம் ராசி பலன் என்னன்னு தெரியலனா கூட ஐயோ நம்மளுக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி காலண்டரில் வந்து நம்மளுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கக்கூடிய விஷயத்துக்குள்ள நம்ம உள்ள போவோம். ஸோ சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன மாதிரி பிரச்சனைகள் நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ சந்திரன் வந்து நம்மளுடைய மனோகாரகன். ஸோ நம்மளுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ஆஹ் சந்திரன் பயணிக்க பயணிக்க போகிறதே அப்படிங்கிறதே வந்து சந்திராஷ்டமம். ஸோ நம்மளுடைய ராசியிலிருந்து எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு போகும் பொழுது சந்திராஷ்டமம் சொல்லுவோம். ஸோ நம்முடைய நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பயணம் பண்ணுவதே ஒரு சந்திராஷ்டம நாளாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பொதுவாக சந்திராஷ்டமம் அப்படின்னா மனோகாரகன் அப்படிங்கிறதுனால எட்டாம் இடத்துல போய் அது எட்டாவது ராசியில போய் அது மறையக்கூடிய நிலையை தரும். பொதுவாக எட்டாம் பாவகம் என்பது உயிர் காரகத்துவம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து தடுமாற்றம், அதாவது அந்த முடிவுகள்ல வந்து ஒரு அச்சம், தோல்வியில போய் முடிகிறது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் சந்திராஷ்டமம் அன்னைக்கு புதுவிதமான முயற்சிகள் பண்றது, எந்த ஒரு விஷயத்தையும் சுப விஷயத்தை செய்யறது, இந்த மாதிரி விஷயத்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு பண்ண மாட்டாங்க. ஸோ பொதுவாகவே நம்ம ஒரு தொலைதூரம் பயணம் பண்ணணும், இல்லை வெளியூருக்கு போகணும், இல்லை ஏதாவது ஒரு லாங் டிராவல் போகலாம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை பண்ணோம் அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாளை வந்து நம்ம வந்து தவிர்ப்பது நல்லது. ஸோ பொதுவாக நம்மளுக்கு அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நம் மனோகாரகன் சந்திரன் இல்லையா? ஸோ அவர் நம்மளுடைய ராசிக்கு எட்டாவது ராசியில பயணிக்கக்கூடிய நாளே சந்திராஷ்டம நாள். ஸோ நம்முடைய நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நாட்களே சந்திராஷ்டம நாள். அன்று புது முயற்சி, ஒரு தொழில் தொடங்குறது, ஒரு பேங்க் போறது, ஸோ என்ன ஒரு விஷயத்தை முக்கியமா பண்ணணும் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் அன்னைக்கு வந்து நம்ம அந்த சந்திராஷ்டம அன்னைக்கு மனோக்குழப்பம் நிறைய இருக்கும். ஸோ எட்டாவது ராசியில மறையும் பொழுது மனோக்குழப்பம், எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனையை ஆர்கியூ பண்ணும் பொழுது பெரிய விதமாக அந்த பிரச்சனையை வந்து ஆர்கியூ தன்னை அறியாமலே நம்ம வந்து அந்த விஷயத்தை பண்ணக்கூடிய ஒரு செயல்களில் போய் விட்டுரும். ஸோ அன்னைக்கு மனோவும் பலம் இழந்துரும். ஸோ மனோபலம் இழுக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன ஆகும்னா தவறான முடிவுகள் சொல்லக்கூடிய விஷயத்துல போய் நம்ம சிக்கிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இருக்கும் பொழுது சந்திராஷ்டம நாள்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஒரு காக்காக்கு வந்து ஒரு உளுந்த வடை வாங்கி வைப்பது என்பது ஒரு சிறந்த பரிகாரமாக நம்மளுக்கு இருக்கும். ஸோ காக்கா என்பது சனியுடைய காரகத்துவம். ஸோ சனியோடைய காரகத்துவம் எட்டாம் பாவகம் என்பது ஆயுளுடைய காரகத்துவம். ஸோ அதற்கு ஒரு உணவாக நம்ம ஒரு உளுந்த வடையை வாங்கி வைக்கும் பொழுது இந்த சந்திராஷ்டம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் நம்மளை வந்து அதிக அளவில் பாதிக்காம இருக்கும். ஸோ அன்னைக்கு அவாய்ட் பண்ண முடியல, ஒரு பத்திரப்பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் போகணும், இல்லை ஒரு வண்டி வாகனத்தை அன்னைக்கு எடுத்து ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஆயிருது, நம்ம அதை அவாய்ட் பண்ண முடியல அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு நீங்கள் வந்து அந்த செயல்களை வந்து செய்யலாம். அந்த ஒரு விஷயத்தையும் நீங்க மேற்கொள்ளலாம். எப்பொழுதும் ஆஹ் கண்டிப்பாக தாய் காமாட்சியம்மன் ஜோதி நிலைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. வாழ்க வளர்க நலமாக தாய் காமாட்சியம்மன் ஜோதி நிலையம்.